பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ومن الناس من يتخذ من دون الله أندادا يحبونهم كحب الله والذين آمنوا أشد حبا لله. ومن الناس மக்களிலிருந்தும் இப்படி சிலர் இருக்கிறார்கள். மன் யத்தகிது மின் தூனில்லாஹி அந்தாதன், அல்லாஹை தவிர மற்றவர்களை அவனுக்கு இணையானவர்களாக ஆக்கிக் கொள்கிறார்கள். நித்து, நித்துன இணை, கூட்டாளி. அந்தாதன்னா அது ஜம்மு. யுஹிப்பூனஹும் அவர்களை இவர்கள் நேசிக்கிறார்கள். கஹுப்பில்லாஹி அல்லாஹ்வை நேசிப்பது போலவே அவர்களை நேசிக்கிறார்கள். வல்லதீன ஆமனு, ஆனால் ஈமான் கொண்டவர்களோ அஷத்து ஹுப்பல் லில்லாஹ், அல்லாஹ்வை மிக அதிகம் நேசிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். மிக அதிகம் நேசிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் அல்லாஹ்வை. காரணம் என்ன? இவர்கள் அல்லாஹ்வை தவிர மற்றவர்களை கொண்டு தேவை பூர்த்தியாகுதுன்ற உணர்வுல இருக்கிறாங்க. ஆனா ஈமான் கொண்டவர்கள், அல்லாஹ்வுடைய உருவத்தை ஈமான் கொண்டவர்கள் எல்லா தேவையும் அவன் ஒருத்தன் தான் பூர்த்தி செய்யறான். அவனன்று வேற யாரும் எந்த தேவையும் அறவே பூர்த்தி செய்ய முடியாதுங்கிறது நல்லா விளங்கியிருக்கிறாங்க. அதனால அவனையே நேசிக்கக்கூடியவர்களாக, மிக அதிகம் நேசிப்பவர்களாக இருக்கிறார். அஷத்து ஹுப்பன், மிக கடினமான நேசம் கொள்கிறார்கள் அல்லாஹ் மீது. இப்ப எந்த அளவு ஈமான் அதிகமாகுமோ அந்த அளவு அல்லாஹ்வுடைய நேசமும் அதிகமாகும். அல்லாஹ் தான் தேவையை பூர்த்தி செய்கிறான் என்பது எந்த அளவு நீ வந்து கல்வில உறுதியா நம்புறையோ அந்த அளவு அல்லாஹ் மீது உன் பிரிய நிச்சயமா அதிகமாகும். அல்லாஹ்தான் மௌஜூதா விளங்குறாங்க. அப்ப மாதுமை எவன் நேசிப்பான் துனியாவில? யார் மௌஜூதா இருக்காங்களோ அவங்களதான் நேசிப்பாங்க உலகத்துல, உலக மக்கள். மாதுமை யாருமே நேசிக்க மாட்டாங்க. இல்லாத வஸ்துவை நேசிப்பாங்களா? எதுக்கு வதன் இருக்கோ அதுதான் போய் நேசிப்பாங்க. தெருவில் கிடக்கிற குப்பை காகிதம் அதை யார் நேசிப்பா? அது 500 ரூபா தாளுக்கு வச்சு நேசிக்கிறான். காரணம் அது ஃபாய்தா இருக்குன்னு தெரியுது. வல்லதீன ஆமனு அஷத்து ஹுப்பன் லில்லாஹ், அஷத்து ஈமான் கொண்டவர்கள் அவனைத்தான் மிக அதிகம் நேசிப்பவர்களாக இருப்பார்கள்.
அப்போ வல்லதீன ஆமனு அஷத்து ஹுப்பல் இல்லா, ஈமான் கொண்டவர்கள் அல்லாஹ் மிக அதிகம் நேசிப்பவர்கள். பொதுவா நாம யாரை நேசிப்போம்? பிச்சைக்காரனை நேசிப்போமா? பணக்காரனை நமக்கு காசு நிறைய வச்சு நம்ம கொடுத்துட்டே இருக்கோம், அவனை நேசிப்போமா? அப்ப நீங்க சிருஷ்டிகிற அனைத்தையும் பிச்சைக்காரன் விளங்கினா அல்லாஹ் ஒருத்தன் தான் பணக்காரன், அல்லாஹ் கனியும் அன்துமுல் ஃபுகரான்னு விளங்குனா அல்லாஹ் மேல நேசம் வரும். எந்த சிருஷ்டிகள் மேலேயும் நேசம் வராது. எந்த சிருஷ்டிகள் மேலேயும் நேசம் வராது. அந்த சிருஷ்டிகள் மீது எப்ப நேசம் வரும்? அவைகள் அல்லாஹ்வுடைய மதுஹரா விளங்கி நேசிக்கிறோம். அது அந்த நேசம் தேவையான நேசம் தான். அது அந்த அந்த நேசத்துக்கு நேசிக்கலாம். சிருஷ்டிகள் அல்லாஹ்வுடைய மதுஹரா இருக்கின்றன, அவனை காட்டும் கண்ணாடியா இருக்கின்றன. இந்த அடிப்படையில் சிருஷ்டிகளை நேசிக்கலாம். மற்றபடி சிருஷ்டிகள் வெறும் டப்பா என்று தெரிஞ்ச பின்பு அவன் நேசம் வராது. சரிப்பா, கை கால் ஆகாதவன், எந்த வேலைக்கும் உதவாதவன், இது படுத்த படுக்கையா கிடக்குறான், அவனை நேசிப்பீங்களா? உங்களுக்கு எல்லா வேலையும் வந்து செஞ்சு கொடுக்குறான், ஆற்றல் மிக்க ஒருத்தனா இருக்கான், அவனை நேசிப்பீங்களா? ஆற்றல் மிக்க சூழலை நேசிப்பானா மனுஷன்? பார்வையில நேசிப்பானா? இப்ப நூறுலாவுக்கு பொண்ணு பாக்குறாங்க, ஒரு பொண்ணு இருக்கு, ரெண்டு கண்ணும் இல்லை, ரெண்டு காதும் இல்லை, வாயும் பேசாது. பரவாயில்ல, அந்த பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்கணும் கட்டிக்கு வரா? இல்ல கண்ணு இருக்கணும், காது இருக்கணும், வாய் பேசணும், சிரிக்கணும், கண்ணடிக்கணும், அந்த மாதிரி பொண்ணா வேணும் எதிர்பார்ப்பாரா? ஒரு பொண்ணு இருக்கு, ரொம்ப ஏழ்மையான பொண்ணு, இப்போ லவ் பண்ணுவீங்க, அந்த பொண்ணு போய் கண்ணும் இல்லை காதும் இல்லை வாயும் பேசாது. நூறில் லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்க வரா? லவ் மேரேஜுங்க, என்னென்ன கண்ணும் இல்லை காதும் இல்லை வாயும் இல்லை, ரெண்டு பேரும் உயிருக்கு நேசிச்சோம் அப்படின்னு கட்டிக்குவீங்களா? ஏன் நேசிக்க மாட்டீங்க? எதுவும் இல்லையே. அப்ப நேசிக்கிறதுக்கு என்ன வேணுங்க? கண் வேணும், வாய் வேணும், காது வேணும். ரெண்டு கையும் ரெண்டு காலும் இல்லை அப்படின்னு சேர்த்துட்டு போகுது ஒரு பொம்பளை பிள்ளை, சின்ன வயசு தான், 18 வயசு தான் ஆச்சு. நூறுல உடனே காதல் கொண்டாரா? ரெண்டு கையும் ரெண்டு காலும் இல்லை. முசாபரா வேற தெருவில் பிச்சை எடுத்துட்டு போகுது. ஜி நூறுல லவ் பண்ணுவாரா? எப்படி திரும்பி பாப்பாரா முதல்ல சொல்லுங்க. ஜி முதல்ல திரும்பி பாப்பாரா அந்த புள்ள? முடியாது. ஏன்னா எதுக்கு உதவும் நமக்கு அந்த புள்ள வந்து? அது யார் லவ் பண்ணுவா அப்படின்னு. அது நீ லவ் பண்ணிட்டு அந்த பொண்ணு அல்லா லவ் பண்றான். அல்லா துனியா ஒவ்வொரு சிருஷ்டியும் நல்லா நேசிக்கதான் அல்லா வச்சிருக்கிறான். நேசித்து அல்லா அவைகளை துனியால உஜூத கொடுத்துட்டு இருக்கானே அல்லா, அவன் ஐனா இருக்கிறானே, நீ நேசிக்க மாட்ட, அல்லா நேசித்தான் இருக்கான். சரிங்க, ஒரு பொண்ணு உண்மையிலே பேரழகி, உலக பேரழகி, உலக அழகி போட்டியில முதல் பரிசு வேற வாங்கியிருக்கு. உலக பேரழகி. உலகத்துல முக்கியமான பெரிய கோடீஸ்வரனுடைய ஒரு கோடீஸ்வரனுடைய மகன் வேற, அது மக சொத்துக்கள் அதிகமா இருக்கு, எல்லா அழகும் சௌந்தரியமும் இளம் வயது எல்லாமே இருக்கு.
ஊர்ல எல்லாமே இருக்கு. அதை போல நேசிப்பீங்களா இல்லையா? இப்ப அந்த பொண்ணு காய்ச்சல் வந்து நேற்று மொத்தா போச்சு, டெட் பாடி தான் கிடக்குது, ஐஸ் போட்டு வச்சுக்கிறான். ரொம்ப இருக்கிற நேசிப்பீங்களா? இப்ப போய் கட்டிக்குவீங்களா அந்த பிள்ளைய? ஏன் ஹயாத்து போடுச்சு. இனி லவ் பண்ணி என்னத்துக்கு உதவும்? என்ன அழகு இருந்து என்ன, என்ன செல்ல வளம் இருந்து என்ன, எல்லாம் இது. அந்த புள்ள மேல சொத்தி எழுதி வைக்க தயாரா இருக்காங்க எல்லாரும். அவங்க அத்தா எல்லாம் கட்டிக்குவியா அந்த பிள்ளைய? மையத்து. அப்ப சிருஷ்டிகள் எல்லாரையுமே நீங்க எப்படி விளங்கணும்? மையத்து, ஜாஹிலு. ஒரு புள்ள ரொம்ப அழகான புள்ள தான், ஆனா வந்து பைத்தியம் முத்தி போயிருக்கு, எப்ப பெறாண்டுன்னு தெரியாது. 100 படுத்து கடுத்து கடுத்து கொதறி எடுத்துடும். 100 கிட்ட வந்தாருன்னா கட்டிக்கிறீங்களா? ஃப்ரீயா கல்யாணம் முடிச்சிருங்களே, ஒரு 50 பவுன் நகை போடுவாங்க. அரலூஸ் ஆனா அந்த பொண்ணு கட்டிக்கிறீங்களா? ஒரு பொண்ணு இருக்கான். ஏன் கட்டிக்க தயாரா இல்ல? ஐயோ அப்பா, எவ கட்டு வருது, யார் கிட்ட போய் கடி வாங்குறது? பண்ண மாட்டாங்க. அப்ப மையத்து, ஜாஹில், ஆஜிஸ், முஸ்தர், அசம், அம்மா, அபுக்கம் தான் சிருஷ்டிகள். இது ஒன்னுத்துக்கும் உதவாது அப்படின்னு விளங்கின சூஃபியாக்கள் என்ன பண்ணிட்டாங்க? சிருஷ்டிகளுடைய முகப்பத்தை தூக்கி போட்டு எவன் இவ அனைத்தையும் உடையவனோ அவனுடைய முகப்பத்தின் பக்கம் போயிட்டான். அப்ப ஈமான் பில் உலூஹிய்யத், அல்லாஹ் ஒருத்தன் தான் இலாஹ் என்று யாருக்கு ஈமான் வந்துருச்சோ, அவன் ஒருத்தன் தான் இவ அனைத்தையும் உடையவன் என்று விளங்கி ஈமான் வந்துருச்சோ, சிருஷ்டிகள் வெறும் கனவு தான், வெறும் சூரத்தோ ஷக்கல் தான் இவைகள். இவைகளை மோஜிதா இருக்கிறது ஹக்கு தான், வெறும் மாலூம் இல்மில் இருந்த தோற்றங்கள் தான் என்று விளங்கியவர்களை எந்த தேவையும் லா யுக்னி மினல் ஹக்கி ஷையா, ஹக்கிலிருந்தும் எதையுமே இது பூர்த்தியாக்காது, எந்த ஒரு அணு அளவு தேவையும் அது பூர்த்தி செய்யாது என்று விளங்கி விட்டதோ அவங்க என்ன பண்ணிட்டாங்க? பை மகளுக்க தூக்கி போட்டாங்க. ஹக்கின் பக்கம் தன்னுடைய சிந்தனையை செலுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அஞ்சு பை தல்லக்கு துனியா, துனியா தலா கொடுத்தாங்க. என்னதான் அழகு சௌந்தரியமா உலகம் அலங்கரித்து காட்டப்பட்டாலும் இது கனவு, வெறும் ஆளும். இப்ப வெளியில ஒரு ரூபா காசு இருக்கு, நான் உங்களுக்கு கேட்கிறேன், வெளியில் உள்ள ஒரு ரூபா காசு வேணுமா? வெளியே மௌஜூதா இருந்த ஒரு காசு மௌஜூத் என் சிந்தனையில மாலூமா 1,00,000 ரூபா வச்சிருக்கிறேன், 1,00,000 ரூபா என் சிந்தனையில மௌஜூதா இருக்குது, அது உங்களுக்கு வேணுமா? மாலூம் சிந்தனையில இருக்கு. இல்லை வெளியில் உள்ள ஒரு ரூபா வேணுமா? எது சொல்லுவீங்க நீங்க? வெளியில் உள்ள மௌஜூதா உள்ளது வேணுங்க. அதில் மாலூமா 1,00,000 ரூபா இருந்து என்ன செய்யுது? அப்ப இந்த துனியாவை எல்லாமே மாலூம், அது எத்தனை கோடி இருந்தாலும் நமக்கு தேவையில்லை. சிறந்தவை மௌஜூத ஹக்கு தாலா தான் எல்லாத்தையும் கொடுக்குறோம். ஒருத்தன் தான் மௌஜூதா இருக்கிறான்.
என்று சூஃபியாக்கள் விளங்கிட்டனால அவன் மீது தான் நேசம் கொள்கிறார்கள். இதை விளங்காதவர்கள் வந்து அல்லாஹால எப்படி தேவையை பூர்த்தி செய்கிறானோ அப்படி சிருஷ்டிகளும் தேவையை பூர்த்தி செய்யறதுன்னு சிருஷ்டிகளை ஆக்கி கொண்டனால அவைகளை நேசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மினன்னாஸ், மக்களிலிருந்தும் மை எத்தகிது மின் தூனில்லாஹி அந்தாதன், அல்லாஹை தவிர மற்றவர்களை அவனுக்கு இணையாக ஆக்குகிறார்கள் தேவையை பூர்த்தி செய்கிறதுல. இப்ப எதுவெல்லாம் இதை கொண்டு இந்த தேவை பூர்த்தியாகும், அதை கொண்டு அந்த தேவை பூர்த்தியாகும் என்று இவன் கருதுகிறானோ அதையெல்லாம் அல்லாஹ்வுக்கு இணையாக ஆக்கி கொண்டான். யுஹிப்பூனஹும், தேவை பூர்த்தி ஆகுதுன்னு நினைக்கிறனால யுஹிப்பூனஹும், அவர்கள் அவற்றை நேசிக்கிறார்கள். ஹுப்பில்லாஹி, அல்லாஹ்வுடைய நேசத்தை போல தேவையை பூர்த்தி இலா ஹுப்பில் இலாஹி, அல்லாஹ்வுக்கு அர்த்தம் என்னங்க? இலா, தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவனை எப்படி நேசிப்போமோ அப்படி இவர்களையும் நேசிக்கிறார்கள். இவைகளும் தேவையை பூர்த்தி செய்யும் என்று எண்ணிக்கொண்டு இலாஹை நேசிப்பது போன்று நேசிக்கிறார்கள். ஆனால் வல்லதீன ஆமனு, அல்லாஹ் ஒருவன் தான் நம்ம தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவன், சர்வகோடி சிருஷ்டிகளிலும் இருந்து நம் தேவையை பூர்த்தி செய்பவன் யாரும் இல்லை இல்லல்லா அந்த அல்லாஹை தவிர என்ற ஈமான் கொண்டவர்கள் அஷத்து ஹுப்பன் லில்லாஹ், மிக அதிகம் அல்லாஹ்வையே நேசிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இப்ப யார் அல்லாஹ்வுடைய இடத்துல கொண்டு போய் அடுத்த ஆளை வச்சாங்களோ அவங்க எல்லாம் யாருங்க? ஜாலிமீன்கள், சுல்முகள். ஏன்னா ஜாலிம்னா அர்த்தம் என்ன? ஜுல்ம் என்றால அர்த்தம் என்ன? வதஉ ஷைஇ ஃபீ கைரி மஹல்லிஹி, ஒன்றை அதனுடைய ஸ்தானத்தை தவிர வேற இடத்துல வச்சு அதுக்கு பேரு சுல்மு. இப்ப அல்லாஹ்வுடைய ஸ்தானத்துல கொண்டு போய் வேற சிருஷ்டிகள்ல வைக்கிறாங்க. மஹ்லூக்கு கொண்டு போய் ஹாலிக்குடைய ஸ்தானத்துல வைக்கிறாங்க. மஅலூமு கொண்டு போய் மௌதூதுடைய ஸ்தானத்துல வைக்கிறாங்க. ஆமாவை கொண்டு போய் பசீருடைய ஸ்தானத்துல வைக்கிறாங்க. லா நாஃபிய வலா லார் எதுவோ அதை கொண்டு போய் நாஃபிய லாருடைய மகாம்ல வைக்கிறாங்க. ஜி அப்ப இப்படிப்பட்ட வாலிமீன்கள் அனைத்து கூவத்தும் அல்லாஹ்வுக்கு தான் என்பதை அறியாதவர்களாக இருக்கிறார்கள். அனைத்து ஆற்றலும் அவனுக்கு தான் இருக்கு, அவன் தான் தேவை பூர்த்தி செய்வன் என்பதை அறியாமல் இருக்கிறாங்க. கயாமத்து நாள்ல அதை அறிகிற பொழுது கட்டாயமா அவங்களுக்கு விளங்கிக்கும், அல்லாஹ் ஒருத்தன் தான் கூவத்துடையவன், நான் ஏமாந்து போயிட்டோன்னு விளங்கிக்கும், கை சேதப்படக்கூடியவனா ஆயிடுவான். வலவோ எரல்லதீன வலமு, வாலிமீன்கள் பார்ப்பார்களேயானால் இது இரவு நல்ல அதாப, கயாமத்து நாளிலே அல்லாஹ்வுடைய அதாபை காண்கிற நேரத்திலே அவர்கள் பார்ப்பார்களேயானால் அன்னல் கூவத்தல் இல்லாஹி ஜமீஆ, அனைத்து கூவத்தும் அல்லாஹ்வுக்கு மாத்திரமே உரியது என்று அவர்கள் அறிந்து கொள்வார்களேயானால். இந்த ரெண்டாவது இரவுனா கண் கூட பார்க்கிறது, அதாபை கண்ணால் பார்க்கிற போதுதான் அவங்களுக்கு விளங்கும். அந்த முதல் இரவுனை வந்து அறிந்து கொள்வதுன்னு அர்த்தம். ராக ரெண்டு அர்த்தம் இருக்கு, அலிமாவுடைய அர்த்தம் இருக்கு, பசராவுடைய அர்த்தம் இருக்கு.
அதாவை கண்கூடாக பார்க்கிற பொழுது அந்த ஜாலிமீன்களை அறிந்து கொள்வார்களேயானால் அன்னல் குவத்த லில்லாஹி ஜமீஆ, அனைத்து குவத்தும் அல்லாஹ்வுக்கு மாத்திரமே சொந்தம் என்றவர்கள் அறிந்து கொள்வார்களேயானால் அன்னல்லாஹ ஷதீதுல் அதாப், தன்னோடு இணை வைத்தவர்களுக்கு அல்லாஹ் கடும் அதாபோடு கொடுக்கக்கூடியவன் என்பதை அறிந்து கொள்வார்களேயானால் ரொம்ப கை செய்தப்படுவார்கள். லஹசிரு அப்படின்னு ஜவாப் போக்கப்பட்டிருக்கு. அவர்கள் மிகவும் வருத்தப்படுவார்கள் துனியாவில் அல்லாஹ்வுக்கு இணை வச்சதுக்காக வேண்டி ரொம்ப கை செய்தப்படுவான் அப்படிங்கிற ஜவாப் போக்கப்பட்டிருக்கு. வருத்தப்படுவார்கள், கவலைப்படுவார்கள், அழுவார்கள், துடிப்பார்கள். எதுவும் உதவாது அவங்களுக்கு. அங்க போய் அழுது துடிச்சு என்ன செய்யறது? என்ன போய் இங்கேயே அனைத்து கூவத்தும் அல்லாஹ்வுக்கு தான் விளங்கி சிருஷ்டிகளை விட்டு தூரமாகி மஹ்லூக்கு விட்டு தூரமாகி ஹாலிகின் பக்கமும் சிந்தனை செலுத்து. அங்க போய் நீ எல்லாமே அல்லாஹ்வுக்கு தான் கூவத்துன்னு அங்க விளங்கி எந்த பலனும் இல்லை, எதுவும் அங்க உதவாது. இது தபர்ர அல்லதீன துபிஉ மினல்லதீன தபஉ. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்ப்போம்.